ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களக்காரகன், பூமிக்காரகன், உணர்ச்சிக்காரகன் செவ்வாய் பகவானோட இடமாற்றம், பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? பலம் இழந்துன்னு அர்த்தம். இப்போ இந்த செவ்வாய் பகவான் 8/6/2025 முதல் 29/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 52 நாட்கள் இவர் எங்க சஞ்சாரம் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். சிம்ம ராசி சூரியனோட வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு அணிகள் தான். அதனால இந்த சிம்ம ராசியில இந்த பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ற நேரம் அற்புதமான ஒரு காலகட்டம். உலகத்திலேயே ஒரு சில நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள், போர் இந்த மாதிரிலாம். அதே சமயம் நம்ம நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் மேஷம் விருச்சிக ராசிக்கு அதிபதி. மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த வகையில் இந்த 52 நாட்கள் எப்படிப்பட்ட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8/6/2025 முதல் 1/7/2025 வரைக்கும் 24 நாட்கள் கேதுவோட மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அடுத்தபடியாக 2/7/2025 முதல் 22/7/2025 வரைக்கும் 21 நாட்கள் சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக 23/7/2025 முதல் 29/7/2025 வரைக்கும் 7 நாட்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஏன் இவ்வளோ நாள் தான் கம்மி அப்படின்னா, உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்ம ராசியில், மீதி 3 பாதங்கள் கன்னி ராசியில் போயிடும். ஸோ இதுதான் செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் இந்த 52 நாட்கள். கேதுவோட மகம் நட்சத்திர காலில் பண்ணும்போது நம்ம கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரத்தில் வரும்போது நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். உத்திர நட்சத்திரக்காரங்கள் இதில் வரும்போது, உத்திர நட்சத்திர பாதத்தில் வரும்போது நம்மளோட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த அருமையான பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட சிம்ம ராசி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் அவரோட பெயர்ச்சி, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதம். ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லுவேன், நான் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். ஏன் அப்படின்னா, உங்களுக்கு சுகாதிபதி, பாக்யாதிபதி. சுகங்கள் 1000 இருக்கட்டுங்க, பாக்கியங்கள் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு.
கரெக்டாக ஒரு 10 வீடு சொந்தமாக இருக்கும், ஆனால் அவன் வாடகை வீட்டில் இருப்பான், ஒருத்தனுக்கு வாடகை கொடுத்துட்டு இருப்பான், அவனே 10 வீட்டு வாடகை வாங்கிட்டு இருப்பான். அப்போ உங்களுக்கு சுகாதிபதி பாக்யாதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாயால் உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. செவ்வாய் பகவானை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு சுகங்களும் கிடைக்கும், பாக்கியங்களும் கிடைக்கும். அந்த வகையில் 4, 9 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாலும் உங்களோட விரய ராசியில் இருந்தார். விரய ராசினாலே விருப்பங்கள், அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மோட்சஸ்தானம், விரயஸ்தானம், அதுதான் விருப்பஸ்தானம். அந்த வகையில் உங்களுக்கு செலவுகள் ஓரளவுக்கு இருந்தது அப்படின்னாலும் பெரிய அளவில் செலவுகள் இல்லை. கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருந்திருக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அறுவை சிகிச்சை அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. சில பேருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை, ஏதோ வண்டி ஓடித்துங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நீச்சம் அடைஞ்சிருக்கார். இப்போ நீச்சமடைந்த ராசியை விட்டு விலகி முழு பலத்தோட உங்கள் ஜென்ம ராசிக்கு வரார். ஜென்ம ராசி அப்படிங்கும்போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியனோட இதுதான். அப்போ இந்த செவ்வாய் பகவான் ஜென்மராசிக்கு வந்தாலே டென்ஷன் அதிகமாகும், வேலை பளு அதிகமாகும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக கடுமையாக பாடுபட்டால் நல்லது. அதனால தான் சொல்கிறேன், முதல்லயே நான் என்ன சொல்வேன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியம் ஏன்னா நேரங்காலம் தெரியாமல் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும், உத்தியோகமாகட்டும் தொழில் வாரமாகட்டும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை அப்படிம்பாங்க. எல்லாத்துக்கும் நேரம் உண்டுங்க, எல்லாத்துக்குமே ஒரு நேரம் உண்டு. எனக்கு நேரம் வரட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான். அந்த மாதிரி நம்ம தான் அந்த நேரத்தெல்லாம் ஒதுக்கிக்கணும். கரெக்டாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, முன்கோபத்தை குறைச்சிக்கோங்க. மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக போகிறதும், நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சி பேசக்கூடாது. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இப்படி தான், கூட்டாளிகள்கிட்டலாம் தேவையில்லாத வாக்குவாதம்லாம் வேண்டாம், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்களா நல்லது. ஏன்னா ஜென்மராசியில் 52 நாள் இந்த செவ்வாய் பகவான் இருக்கார். இருந்தாலும் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படக்கூடும். இருந்தாலும் ஏன்னா இந்த இடத்துல தான் கேதுவும் உட்கார்ந்துட்டு இருக்கார். ஞானக்காரகன் கேதுவும் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு சில குழப்பங்களை கொடுத்துட்டு இருக்கார். ஏற்கனவே பேசுகிற வார்த்தைகள்லேயே குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார். அதே சமயம் செவ்வாயும் வந்தால் என்ன ஆகும்? செவ்வாய் கேது ஓரளவுக்கு பரவாயில்லை, ஞானத்தை கொடுப்பார், அவ்வளோதான். செவ்வாய் வந்து ஞானத்தை கொடுப்பார். ஸோ கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். 8/6/2025 முதல் 1/7/2025 கேதுவின் மகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. ஏற்கனவே அங்கே கேது உட்காந்துட்டு இருக்கார் அந்த ராசியில், சிம்ம ராசியில். இப்போ இந்த செவ்வாயும் சேர்ந்துட்டார். அப்போ உங்களுக்கு மகம் நட்சத்திர காலில் அவர் வர்றார். யார்? கேதுவோட நட்சத்திரத்தில். ஸோ எல்லா விஷயத்துலையும் ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அனாவசியமான பேச்சுக்கள், அனாவசியமான தர்க்கங்கள், நம்ம தான் அரசியலாகட்டும், அரசியலில் கூட நம்ம என்ன பேசுகிறோம் அதை தான் பேசணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் ரொம்ப நல்லது. 2/7/2025 முதல் 22/7/2025 வரைக்கும் 3, 10 குடை அதிபதி சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகளின் மூலம் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் ஜீவனம் விருத்தி அடையும். அடுத்தபடியாக நீங்கள் இப்போ வீடு, மனை, வாகனம், ஏன்னா பூமிக்காரகன், வீடு எதனா வாங்கணும் இல்லை மாற்றணும் அந்த மாதிரிலாம். இப்போ வாடகை வீட்டில் இருக்கீங்க, வேணாம் சொந்த வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல சொந்த வீடு அமையும். ஏன்னா உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம் சுக்கிரன், அவரோட நட்சத்திரத்துலேருந்து அந்த மங்களகாரகன் வர்றார். ஸோ உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதேமாதிரி வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். 23/7/2025 முதல் 29/7/2025 உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானின் உத்திர நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். கண்டிப்பாக இந்த 6 நாளும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ஜென்மராசி ராசிநாதன் யார்? சூரிய பகவான். இப்போ இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்கார்? ஜென்மராசி. எந்த நட்சத்திரம்? சூரிய பகவானோட நட்சத்திரம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் எல்லா விஷயத்துலையும் முக்கியமாக உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க. நாக்கு கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, கண்டிப்பாக ஒரு பெட்டர் உங்களுக்கு ஃபீல் கிடைக்கும். இந்த மாதிரி இருந்தாலே ரொம்ப விசேஷம். அதேமாதிரி எடுக்கிற காரியங்களையும் கவனமாக இருக்கணும். உத்தியோகமாகட்டும், தொழில் வியாபாரமாகட்டும், ஏன் வீட்லேயே கணவன் மனைவி உறவாகட்டும், எல்லாமே எதாக இருந்தாலும் கவனமாக நிதானமாக ஒரு சூதனமான போக்கை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ரொம்ப நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் பண்ணணும். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணணும். ஏன்னா ஜென்மராசி அப்படிங்கும்போது கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணணும். முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். பண்ண பண்ண ஒரு நல்லது நடக்கும். அதே மாதிரி பழமுதிர் சோலை, பழம் உதிர் சோலை முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. அது வந்து மாலிருஞ்சோலைன்னு சொல்லுவாங்க. மால் அப்படின்னா திருமால், பெருமாள் இருக்கக்கூடிய ஒரு சோலை எங்கே? அழகர் கோவில். அது மேலே பழமுதிர் சோலை முருகன் இருக்கார். முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இது கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்மராசியில் கேதுவுடன் இணைந்தாலும் அற்புதமான ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.